Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 5வது வசனம் 6வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அதற்கு அவன், சமாதானம்தான், கர்த்தருக்கு பலியிட வந்தேன், நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு என்னுடனே கூட பலி விருந்துக்கு வாருங்கள் என்றான். மேலும் ஈசாவையும் அவன் குமாரரையும் பரிசுத்தம் பண்ணி அவர்களையும் பலி விருந்துக்கு அழைத்தான். பலி விருந்துக்கு அழைத்தான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அதற்கு அவன் சமாதானம், கர்த்தருக்கும் பலியிட வந்தேன் என்று. அப்ப சொல்லும் பொழுது ஈசாவுடைய பிள்ளைகளிலே தாவீதை தேவன் அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. தாவீதை நினைத்திருக்கிறார் ஊழியத்துக்கு. அப்ப அந்த ஈசாவுடைய பிள்ளைகளை, அப்ப ஒரு பிள்ளை யாரு? தாவீதை அபிஷேகம் பண்ண வேண்டும். அப்ப சொல்லுகிறார் பாருங்க, அவர்கள் வந்தபோது அவன் எலியாவை பார்த்த உடனே கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் இவன் தானா என்றான். அல்லேலூயா. இப்ப நல்லா கவனிங்க, 5வது வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவன் சமாதானம்தான், கர்த்தருக்கு பலியிட வந்தேன், நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு என்னுடனே கூட பலி விருந்துக்கு வாருங்கள் என்றான். மேலும் ஈசாவையும் அவன் குமாரரையும், அப்ப பாருங்க எல்லா குமாரரையும், ஆனா என்ன செய்யல, தாவீதை அழைத்துட்டு வரவில்லை, பரிசுத்தம் பண்ணி அவர்களை பலி விருந்துக்கு அழைத்தான். அல்லேலூயா. அவர்களையும் அந்த பலி விருந்துக்கு அழைத்திருந்தார். அல்லேலூயா. அப்ப அவர்கள் வந்த போது அவன் எலியாவை பார்த்த உடனே கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட இவன் தானாக்கும் என்றான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, மனுஷர் முகத்தை பார்க்கிறோம், ஆனா தேவன் இருதயத்தை பார்க்கிறார். அந்த இருதயத்தை தான் கர்த்தர் பார்க்கிறார். இப்ப நம்ம ஒவ்வொருவருடைய மனுஷனுடைய முகத்தை தான் பார்க்க முடியும். அந்த இருதயத்துக்குள்ளே என்ன இருக்குது என்று நமக்கு தெரியாது, கர்த்தருக்கு தெரியும். அல்லேலூயா. இப்ப இவன் தானாக்கும் என்றான். அல்லேலூயா. ஈசாவின் பிள்ளைகள் எல்லாரையும் அவன் வர சொல்லியிருக்கார். வர சொன்னா வந்து எல்லாரும் பரிசுத்தம் பண்ணி கொண்டு வருகிறாங்க. அப்ப அங்கே கேட்கிறார். அப்ப கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் இவன் தானாக்கும் என்றான். அல்லேலூயா. இல்ல, ஒரு வசனம் இருக்கு, ஆரோனை போல அழைக்காவிட்டால் அந்த கனமான ஊழியத்தை, எந்த கனமான ஊழியத்தை? சபை ஊழியத்தை. அந்த கனமான ஊழியத்தை யாராலும் செய்ய முடியாது. சுவிசேஷம் யார் வேணாலும் சொல்லலாம். சுவிசேஷம் யாருக்கு வேணா, இப்ப யார் வேணாலும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் சொல்லலாம். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், கர்த்தர் நல்லவர், அவர் மாறாதவர், அன்பின் தேவன், இரக்கத்தின் தேவன். சுவிசேஷம் யார் வேணாலும் சொல்லலாம், ஆனா சபை நடத்துவதற்கு தேவனால் அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதே போலதான் தாவீதை கர்த்தர் கண்ணோக்கினார். தாவீதை தான் அழைத்திருந்தார். ஈசாவினுடைய பிள்ளைகளை எந்த பிள்ளைகளையும் அவர் தாவீதை நினைத்தார். அப்ப இவன் தானாக்கும் என்றார்கள். ஆனா நல்ல கவனிங்க, அவர் சுத்தமுள்ள தேவன் தான். பாவத்தை பார்க்காத அவர் சுத்த கண்ணன் தான். அல்லேலூயா. அப்ப அவர் எப்படிப்பட்டவர்? உண்மையை எதிர்பார்க்கிறார். தேவனுக்கு முன்பாக எப்படி பரிசுத்தமாய் வாழ்கிறோம் என்பதை அவர் பார்க்கிறார். தேவனுக்கு முன்பாக எப்படி உண்மையா இருக்கிறோம் என்று கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா. அவர் பார்த்து நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. தகப்பனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் அழைத்தவர் உண்மையுள்ளவர். அழைத்தாரானால் அவர் நடத்துவார். அல்லேலூயா. அவர் அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருந்து, கரம் பிடித்த தேவன் கைவிடாத தேவனாய் இருந்து உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாக தரேன். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.